கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. பதினொன்றாம் திருமுறை நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம். திருச்சிற்றம்பலம். திருக்கண்ணப்பன் செய் தவத்திறத்து விருப்புடைத்தம்ம விரிகடல் உலகே பிறந்தது தேன் அழித்து ஊன் உன் கானவர் குலத்தேயே திரிவது பொறு புலி குறுமும் பொறுப்பிடைக்காடே வளர்ப்பது செங்கண் நாயொடு தீவகம் பலவே பயில்வது வெண்திரள் சிலையொடு வேல் வாழ் முதலிய அந்தமில் படைக்கலம் அவையே உறைவது குறைதசை பயின்று குடம் பல நிறைத்து கரைமலி படைக்கலங் கலந்த புல்லொடு பீலி மேய்ந்தவை பிரிந்த வெள்ளிடை வாலிய புலித்தோல் மறைப்ப வெள்வார் இரவும் பகலும் இகழா முயற்றியொடும் அடைத்த தேனும் வல் நாய் விட்டும் சிலை விடு கணையிலும் திண்சுரி கையிலும் பல கிளை அவையொடும் பதைப்பப்படுத்து தொல்லுயிர் கொல்லும் தொழிலே வடிவே மரப்புலி கடித்த வன் திரள் முன்கை திரற்படை கிழித்த திண்வரை அகலம் எயிற்றென்கு கவர்ந்த இருந்தண்ணெற்றி அயிர்கோட்டு ஏனம் எடுத்து எழுகுரங்கு செடித்தெழு குஞ்சி செந்நிறத்துருகண் கடுத்தெழும் வெவ்வுரை அவ்வாய் கருநிறத்து அடுபடை பிரியா கொடுவிரலதுவே. மனமே மிக கொலை புரியும் வேட்டையில் உயிர்கள் அகப்படு துயருக்கு அகனமர்ந்து அதுவே இதுவக்கான இதுவக்கான தலைவன் தன்மை இது அக்கானத் தலைவன் தன்மை கண்ணுதல் வானத் தலைவன் மலைமகள் பங்கன் எண்ணரும் பெருமை இமையவர் இறைஞ்சும் புண்ணிய பாத பொற்பார் மலரினை புண்ணிய பாதப் பொற்பார் மலரினை தாய்க்கண் கன்றெனச் சென்று கண்டு அல்லது வாய்க்கு இடும் உண்டி வழக்கரியானே. ஏ ஏ அதா அன்று கட்டழல் வீரித்த கணற்கதிர் உச்சியில் சுட்டடியிடுந்தொறும் சுருக்கொழும் சூரத்து முதுமரம் நீரந்த முட்பயில் வளாகத்து எதிரினங்கடவிய வேட்டையில் விரும்பி எழுப்பிய விருக தினங்களை மறுக்குற தன்னாய் கடித்திரித்திட வடி கனை தொடுத்து எய்து துணித்திடும் துணித்த விடக்கினை விறகினில் கடைந்த வெங்கனல் காய்ச்சி. நறுவிய இறைச்சி நல்லது சுவை கண்டு நறுவிய இறைச்சி நல்லது சுவை கண்டு அண்ணற்கமிர்தென்று அதுவேறு அமைத்து தன்னரும் சுனை நீர் தன்வாய்க்குடத்தால் மஞ்சனமாக முகந்து மலரு எனக் குஞ்சியில் துவர்க்குலை செருகி குனிசிலை கடுங்கணை அதனொடும் ஏந்தி கனல் விழி கடுங்குரல் நாய் பின்தொடர கடுங்குரல் நாய் பின்தொடர யாவரும் வெறுக்கோளுற்ற வெங்கடும் பகலில் திருக்காளத்தி எய்திய சிவர்க்கு வழிபடக் கடவ மறையோ முன்னம்.
துகிலிடைச் சுற்றி தூநீராட்டி துகிலிடைச் சுற்றி தூநீர் ஆட்டி நல்லன வீரை மலர் நரும் புகை விளக்கு அவி சொல்லின பரிசின் கருங்கலன் பூவும் சொல்லின பரிசிற் சுருங்கலன் பூவும் பட்டமாலையும் தூக்கமும் அலங்கரித்து அருச்சனை செய்தாங்கு அவனடி இறைஞ்சி திருந்த முத்திரை சிறப்பொடும் காட்டி மந்திரம் எண்ணி வலம் இடம் வந்து விடை கொண்டு ஏகின பின் தொழில் பூசனை தன்னை புக்கொரு காலில் தொடு செருப்படியால் நீக்கி வாயில் இடுபுனல் மேனியில் ஆட்டி தன் தலை தங்கிய துவர்ப்பூ ஏற்றி இறைச்சியில் பெரிதும் போனகம் படைத்து பிரானை கண்டு கண்டு உள்ளம் கசிந்து பிரானை கண்டு கண்டு உள்ளம் கசிந்து ஆனா காதலில் கொண்டதோர் கூத்து முன் ஆடி பிரானை கண்டு கண்டு உள்ளம் கசிந்து காதலில் கொண்டதோர் கூத்து முன் ஆடி குறைகழல் அன்பொடும் இருக இறைஞ்சி ஆரா அன்பொடு கானகம் அடையும் அடைந்த அற்றை அயலினில் கழித்து ஆங்கு இரவியும் உதித்த போழ்தத்துள் நீர் மூழ்கி ஆதரிக்கும் அந்தணன் வந்து சீரார் சிவர்க்குத் தான் முன் செய்வதோர் பொற்புடை பூசனைக்கானான் முடிமிசை ஏற்றிய துவறு கண்டொழியான் மரித்தும் இவ்வாறு அருச்சனை செய்பவர் யாவர்கொல் என்று கரந்திருந்து அவன் அக்கானவன் வரவினை பரந்த காட்டிடைப் பார்த்து நடுக்குற்று வந்தவன் செய்து போயின வண்ணம் சிந்தையில் பொறாது சேர்விடம் புக்கு மற்றை நாளும் அவ்வழிபட்டு இறைவ உற்றது கேட்டருள் உந்தனக்கு அழகா உற்றது கேட்டு அருள் உந்தனக்கு அழகா. ஆ.